கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் சங்கீதம் 16ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்துல தாவீது சொல்லும்போது கர்த்தர் எப்பொழுதும் எனக்கு என்னோட வலது பாரிசத்தில் இருக்கிறார், அதனால அசைக்கப்படுவதில்லை. ஸோ நம்ம வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அநேக காரியங்கள் நம்ம அசைக்கப்பட்டிருப்போம். ஒரு வியாதியா இருக்கலாம், ஒவ்வொரு சுச்சுவேஷன்ல ஏதோ ஒரு காரியத்துல ஒரு இருக்கிற நிலையிலிருந்து அசைக்கப்பட்டிருக்கலாம். அப்போ நம்ம வாழ்க்கையை நம்ம நிதானிச்சு பார்க்கணும். கர்த்தர் நமக்கு முன்பாக இருப்பாரானால் கண்டிப்பா அது அசைவு வராது. அப்போ நம்ம ஏன் சில இடத்துல ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணதா இருக்கட்டும், ஒரு வியாதி, எந்த ஒரு வீடு இல்லாததா இருக்கட்டும், ஒவ்வொரு காரியத்திலுமே ஒரு அசைக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறோம்னா, எது ஒரு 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 விஷயம் பிரச்சனை வருதுன்னா அந்த உடனே நம்ம விழுந்துருவோம். ஆக்சுவலா இப்போ ஒரு ஒரு வேலைக்கு அப்ளை பண்றோம்னா 5 பேர் தேவைப்படுது, 10 பேர் அப்ளை பண்ண, ஒரு ஆள் தேவைப்படுது, 10 பேர் அப்ளை பண்றாங்கன்னா நீங்க அந்த லிஸ்ட்ல இருப்பீங்க, ரிஜெக்ட் ஆக லிஸ்ட்ல இருப்பீங்க, அசைக்கப்படுவதில்லை. அப்போ ஒரு பிரச்சனை வந்தாலே நமக்கு அதில் மாட்டுவோம்னு தெரியும். ஆனா உண்மையிலே கர்த்தர் கூட இருப்பீங்கன்னா, கர்த்தர் கூட இருப்பாருன்னா எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதுல நீங்க ஜம்ப் பண்ணி போய்கிட்டே இருப்பீங்க. இந்த நேரத்தில் நம்ம கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுப்போம். நம்மளோட நம்ம இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு காரியங்களுமே கர்த்தருக்கு சித்தமான காரியமா செய்யறோமா, கர்த்தருக்கு விரும்பின காரியம் செய்யறோமா, கர்த்தரை முன்பாக வைக்கணும். கர்த்தரை முன்பாக வைக்கணும் என்ன அர்த்தம்? நம்ம ஒரு காரியம் செய்யறோம், இப்போ ஒரு வேலைக்கு போறோம், ஒரு வீடு வாங்குறோம்னா நமக்கு அதை பிடிச்சிருக்கு, வாங்கி போயிட்டே இருப்போம். ஆண்டவரே இது உங்களுக்கு சித்தமா அப்படின்னு கேட்க மாட்டோம். எனக்கு பிடிச்சிருக்கு நான் வாங்க போயிட்டே இருக்கோம். அங்க ஒரு பிரச்சனை வரும், அங்க ஒரு அசைக்கப்படுகிற சூழ்நிலை வரும்போது ஆண்டவரேன்னு கேட்போம். அப்போ எல்லா காரியத்திலையுமே நம்ம முதல்ல ஆண்டவரே இது உமக்கு சித்தமா அப்படின்னு கேட்டு கர்த்தர் சித்தத்தோடு நீங்க அவரை முன்பு வைத்து நீங்க போகும்போது எந்த ஒரு காரியத்திலையுமே அசைவு வராது. அது எந்த உலக காரியங்களாகவும் பரலோக காரியம் எந்த ஒரு காரியத்திலையுமே அசைவு வராது. இதுக்கு முன்னாடி நம்ம அநேக காரியங்கள்ல அசைக்கப்பட்டிருந்தாலும் இன்றைக்கு கொடுத்து ஒப்பு கொடுப்போம், பாவங்களை மன்னிப்பு கேட்போம். இது எல்லா காரியத்திலையுமே சிறிய காரியம் பெரிய காரியம் எல்லா காரியத்திலையுமே கர்த்தரை முன்வைப்போம். அவருடைய சித்தத்தை கேட்டு செல்வோம். இந்த பூமியிலும் அசைக்காதபடி சாட்சியா வாழ்வோம், பரலோகத்துக்கும் ஆயத்தமாவோம். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த நம்ம தேவ காலத்துக்கு ஒப்பு கொடுப்போம். தேவ கிருபை செய்வாராக. ஆமென்.